ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, நாட்டரசன் கோட்டைக்கு புகழ் ஓங்கிடா, அந்த கம்பர் மண்ணின் புகழ் விளங்கிடா, நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர். அப்ப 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 முன்னாடி நிக்காதீங்க, வந்துருங்க.
சிறப்பான காலையா முன்னாடி வந்துருங்க,
அப்ப அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க.
இந்த பக்கம் தள்ளி வந்துருங்க.
அவங்க போட்டுருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரநாயகனா, ஐயாவந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா. அப்போ யாரும் போன் அடிக்காதீங்க, முதல்ல சொல்லிட்டேன். வெளியில இருந்து போன் அடிக்காதீங்க, பார்க்கணும் நேரில் வந்துருக்கு, போன் அடிக்காதீங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடன் ஏரியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் கேடி குண்டூர் கவினாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே பதித்து எடுத்தார். சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார். கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற பனிக்கோட்டை சரவணா நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம்
அந்த வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் பி ஆர் பிரபா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்ட பயமறியா தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா. சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள். காலையா காலையர்களா? மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற சிறுகவயல் கபடியின் கபடியின் கதாநாயகன் அருமை தம்பி எஸ் ஆர் எஸ் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிறுகவயல் மண்ணின் மைந்தர் ஆர் எஸ் மங்கலம் அருகாமையில் இருக்கின்ற சிறுகவயல் காளீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் பயமறியா தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதுகை பயமறியா தம்பிகள் கேடி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் தேடி கொண்டு கவினாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டங்கோட்டை பாஞ்சாலி கும்மிக்கோட்டை ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் ஆரமாடிய சுரமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி பிஆர்டி அன்பு தினேஷ் சம்பளம் அவரது வீரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி எல்லா ஏற்படுகிறார்கள். ஆயத்தப்படுத்திக் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தேத்தி தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குளம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குளம் தம்பி தயாருக்கா வாடி வாசலுக்கு உள்ள இருக்கிறா. தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குளம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமல் இருக்கின்றார் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குளம்.
ஏய் தம்பி, போன் அடிக்காதீங்க சொல்லிட்டேன், போன் அடிக்காதீங்க.
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் சார்பாக கேடி குண்டு கவினாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப அப்ப பெண்கள் பக்கம் நிற்கிறவங்க, அப்ப பெண்கள் பக்கம் நிற்கிறவங்க அங்க போயிருங்க, அங்க போயிருங்க, கோவிக்காதீங்க, அந்த தள்ளி போயிருங்க. பெண்கள் பக்கம் யாரும் நிற்காதீங்க, பெண்கள் பக்கம் யாரும் நிற்காதீங்க. போன் அடிக்காத, போன் அடிக்க. கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். காலை களமிறக்கப்பட்ட பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அப்ப அங்க போயிருங்க, அங்க போயிருங்க. பெண்கள் பக்கம் யாரும் நிற்காதீங்க, ஆம்பளைங்க நிற்காதீங்க, அங்க போயிருங்க. பெண்கள் பக்கம் ஆண்கள் நிற்காதீங்க, அந்த பக்கம் தள்ளி போயிருங்க. தயவு செஞ்சு கோவிச்சுக்காதீங்க, போயிருங்க போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. வீரர்களை ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய மாட்டினை
ஏய் தம்பி, டேய், சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மறந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட கால ஏர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி கேடி கொண்டு கவினாரிப்பட்டி சிதம்பரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்தார்.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க. அப்ப நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாவட்டம்.